வணக்கம். நாம இந்த வகுப்புல எதை பார்க்க போறோம்னா, எதை பார்க்க போறோம்? இரட்டை கிளவி. இரட்டை கிளவின்றது என்னன்னா, இரட்டை சொல்லாக தான் வரும் எப்பவுமே. என்ன சொல்லாதான் வரும்? இரட்டை சொல்லாதான் வரும். அதோட இல்லாம அந்த இரட்டை சொல்ல பிரித்தால் அது பொருள் தராது. அதாவது இங்க பாருங்க, இது என்னன்னு பாருங்க, இது சொல்லுங்க. கம கம. ஒரு சொல்லு ஒரு சொல்லு, இரட்டை சொல்ல வந்தீங்களா? இத கமன்றத்தை பிரிச்சோம்னா எதுனா பொருள் தருமா? தராது. அப்போ இரட்டை சொல்லா வரும், பிரித்தா பொருள் தராது. அதே மாதிரி இங்க எத்தனை முறை வந்து இது கம கம ரெண்டு முறை தான் வரும், இதுக்கு மேல வராது. சரியா? அப்போ இங்க இரட்டை கிளவின்னா என்னன்னு சொன்னேன் நானு, இரட்டை சொல்லாதான் வரும், பிரிச்சா பொருள் தராது. அதோட இல்லாம இரண்டு முறைக்கு மேல வராது இல்லையா? இப்போ இங்க நிறைய செயல்பாடுகளுக்குரிய அட்டைகள் இருக்குது. இதையும் இல்லாம நீங்களே வந்து ஒரு நான் யாரை கூப்பிடணும்னா அவங்க ஆக்ஷன் பண்ணிட்டு அந்த ஆக்ஷனுக்குரிய இரட்டை கிளவி சொல்ல நீங்க ஒரு வாக்கியமா சொல்லணும். சரியா? செய்வோமா? செய்வோமா? நான் ஒன்று சொல்லட்டுமா? இப்போ நம்ம கடந்த தீபாவளி போச்சு இல்லையா? தீபாவளி பட்டாசு வெடிச்சோம். பட்டாசெல்லாம் எப்படி வெடிக்கும்?
பட பட.
பட பட. அந்த படன்றத பிரிச்சோம்னா பொருள் தருதா? இல்ல. அப்போ அதே மாதிரிதான் காலையில வயல்ல பார்த்துட்டு வரீங்க, வயலுக்கு க இன்னும் காவாயில தண்ணி வரும். அந்த தண்ணி வரும்போது சத்தம் எப்படி கேட்கும்?
சல சல சல.
சல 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 சலன்னு இல்லையா? அது மாதிரி இப்போ இரட்டை கிளவி வார்த்தைகள் இங்கேயும் இருக்கு. இன்னும் நான் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க செய்ய போறீங்க. செய்வோமா? அப்போ கச கசன்றது இரட்டை கிளவி. அருமை. அப்ப கட கட கடகடன்றது என்னது? அருமை.
கனிடை ஏறிய சுளையும் முட்டல் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை.
இப்போ அந்த பாப்பா பாடினது எப்படி இருந்தது? அருமை. அவன் சாப்பிட்றது எப்படி இருக்குது? கபகபன்னு சாப்பிட்றோம்.
நல்லா இந்த வத்தி கப கபன்னு வாசனை வருதுடா.
இந்த வத்தியோட வாசனை எப்படி இருக்குது?
டேய், உன் முடி கரு கருன்னு இருக்குதுடா.
நல்லா கரு கருன்னு இருக்குது இல்ல? தலை கிருகிருன்னு சுத்தந்தாலும் மயக்கம் வந்து உண்டார் போல இருக்குது இல்ல?
இந்த தீ குபு குபுன்னு எரியுதா? குச்சியை எப்படி உடைக்குது? ஏம்மா அந்த கையில் வச்சுக்கிறியா அந்த கல் எப்படிமா இருக்கு?
சொர சொரன்னு.
சொர சொரன்னு இருக்குது. சொர சொர இரட்டை கிளவி இல்லையா?
ஏ உன் செயின் தக தகன்னு மின்னுதுடி.
இது தங்கண்டி.
அருமை. ஏன் கதவை தட தடன்னு தட்டுறீங்கன்னு கேட்குறீங்களா?
ஏன் இவன் தர தர
தர தரன்னு இழுத்து முறான் இல்லையா?
ஏன்டா இந்த சட்டியை தொலை தொலைன்னு போட்டுங்கிற? எனக்கு இதுதான் இருந்துச்சு.
தொலை தொலை இரட்டை கிளவி இல்லையா?
ஏய் ஏய் நீ ஏன் அவளை நங்கு நங்குன்னு கொட்டின்னு இருக்க? நான் இந்த பொண்ணு பல்ல நர நர கட்டின்னு இருக்குது. என்ன இது பிசு பிசுன்னு இருக்கு.
என்ன பிசு பிசுன்னு இருக்குது இல்லையா?
சும்மா இந்த இட்லி புசு புசுன்னு இருக்குது.
எப்படிமா இது?
நல்லா இந்த சிப்ஸ் மொறு மொறுன்னு இருக்கு.
சூப்பர்.
ஐயோ இந்த
எப்படி வந்துட்டுமா?
யார் சும்மா விக்கி விக்கி ஆயிடுற?
இதுதான் பிசுக்கு பிசுக்கு.
உன் துணி ரொம்ப ஜிகு ஜிகுன்னு இருக்குது. ஏன் மக சவ சவன்னு இருக்குது.
எப்படி இருக்குமா? Very good.
ஏன் இவன்
தண்ணியை மடமடன்னு மடக்கு மடக்குன்னு குடிக்கலாம்ல.
என்ன பரீட்சைக்கு மாங்கு மாங்குன்னு படிக்கிற பழகுதே. ஆமா. ஏன் நீ அவளை குப்பு குப்புன்னு குத்திங்கிற?
குப்பு குப்புன்னு குத்தத்து வந்து என்னது? இரட்டை கிளவி. குப்பு குப்பு.
ஐயோ இந்த பழம் கொய கொயன்னு போயிடுச்சு.
இந்த பழம் குழ குழன்னு போயிடுச்சு, சாப்பிடாத.
சரி சரி, இப்போ இந்த வகுப்புல நாம இரட்டை கிளவி பார்த்தோம் இல்லையா? இரட்டை கிளவின்னா என்னன்னு தெரியுது இல்லையா? இரட்டை சொல்லதான் வரும், பிரிச்சா பொருள் தராது, இரண்டுக்கு முறைக்கு மேலே வராது இல்லையா? இதே போல அடுத்த வகுப்புல நாம பார்க்க போறது அடுக்கு தொடர். என்னது அடுக்கு தொடர்? என்னன்றத அந்த வகுப்புல சொல்லுவோம். வெரி குட், புரியுதா?
இப்போ இந்த இரட்டை கிளவி வார்த்தைகள் எல்லாம் நீங்க எழுதி வரீங்களா? அதை ஒரு வாக்கியமாவும் எழுதுறீங்களா? Very good.